இனப்படுகொலையில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்த ஸ்ரீதரன் எம்பி. உள்ளூராட்சி சபைகளில் யாருக்கு ஆதரவு? சுரேஷ் பிரேமச்சந்திரன் அறிவிப்பு. கனேடியர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதிக்கு எதிராக சிஐடி சென்ற நபர் மீது துப்பாக்கிச் சூடு. அரச வாகன விற்பனையால் பெரும் நட்டம். மின்கட்டண உயர்வு தொடர்பில் இலங்கை மின்சார சபை விடுத்துள்ள கோரிக்கை. யாழ் செம்மணி மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடு. எட்டு மாதங்களுக்குள் சரிந்த அரசாங்கத்தின் வாக்காளர் தளம். யாழ் காங்கேசந்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மகிந்தவின் மகன் நான், அச்சுறுத்தலுக்கு அடிபணியேன், அனுரவுக்கு நாமல் பதிலடி. பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்பு சுகாதார அமைச்சின் தகவல். வாகனங்களின் விலைகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். பல்வேறு விடுதலை இயக்கங்கள் ஆயுதங்கள் ஏந்தினாலும் தமிழீழ விடுதலை புலிகளின் கொள்கையே நீண்ட விடுதலை போராட்டத்தை கொண்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இறுதி யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கலும் தமிழரசு கட்சியின் ராமநாதபுரம் வட்டாரத்தின் ஏற்பாட்டில் வட்டக்கட்சி பொதுச்சந்தை முன்பாகவும் வட்டக்கட்சி வட்டாரத்தின் ஏற்பாட்டில் ஆறுமுகம் வீதி சந்தையிலும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் ஈழத்தமிழ் தேசிய இனம். இந்த மண்ணிலேயே நீண்ட காலம் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு முதல் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தமிழர் மீதான பல்வேறு படுகொலைகள் இடம்பெற்றன. நாட்டின் பல பகுதிகளில் இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்ட போது எல்லாம் தர்மத்தின் வழி நாங்கள் ஒரு தீர்வை எட்டிக் கொள்ளலாம் என எமது தலைவர்கள் கருதிய காலத்தில் எங்களை பாதுகாக்க ஆயுதங்களுக்கு பதில் வேறொன்றும் இல்லை நிலையிலேயே ஆயுதங்கள் ஏந்தினோம். பல்வேறு விடுதலை இயக்கங்கள் ஆயுதங்கள் ஏந்தினாலும் தமிழீழ விடுதலை புலிகளின் கொள்கையே நீண்ட விடுதலை போராட்டத்தை கொண்டது. இந்த காலத்தில் பல படுகொலைகள் இடம்பெற்று முள்ளிவாய்க்காலில் நிறைவுக்கு வந்தது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். பல லட்சம் மக்கள் இருந்தபோது எழுபதாயிரம் மக்கள் தான் உள்ளார்கள் என தெரிவித்து உணவளித்து ஏனையவர்களை பட்டினியால் கொண்டனர். அதனை விட கொத்தணி குண்டுகளால் மக்கள் கொல்லப்பட்டனர். இவை நடந்து பதினாறு வருடம் ஆகியிருந்தாலும் சிரட்டையில் கஞ்சி என்பது உணவுக்காக மக்கள் கஷ்டப்பட்ட காலத்தில் பெரிதும் உதவியது. அந்த கஞ்சி குடித்த சிறுவர்களையே கொன்றது இலங்கை அரசு. சிரட்டை கஞ்சி என்பது எங்களோடு வாழ்ந்தவர்களின் ஆத்மாவாக நினைக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகியவை முன்னிலை வகிக்கும் இடங்களில் அவர்களுக்கு ஆதரவு வழங்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தயாராக இருப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எம்மை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்போது இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதை தவிர்த்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாகாண ஆட்சி அதிகாரங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் தான் நாங்கள் ஈடுபடுகின்றோம். அந்த வகையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அதிக ஆசனங்களை வைத்திருக்கும் இடங்களில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். அந்த வகையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அதிக ஆசனங்களை வைத்திருக்கும் இடங்களில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். பல இடங்களில் தமிழரசு கட்சி முன்னிலை வகித்தாலும் அறுதி பெரும்பான்மை என்ற விடயங்கள் பெரும்பாலான இடங்களில் இல்லை. ஆகவே ஆட்சி அமைப்பதற்கு அவர்களுக்கு ஏனைய கட்சிகளின் ஆதரவுகள் தேவை. எங்களிடமும் அந்த ஆதரவை கோரியிருந்தார்கள். ஆகையால் அவர்களுக்கான ஆதரவுகளையும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். நடுத்தர வர்க்க மக்களுக்கு கனடா அரசு பாரிய வரிச்சலுகையை அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் தேதி முதல் குறைந்த வரி விகிதத்தை பதினைந்து சதவீதத்திலிருந்து பதினான்கு சதவீதமாக குறைப்பதாக கனேடிய அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் இரண்டு வருமானமுள்ள குடும்பங்கள் ஆண்டுக்கு அதிகபட்சம் எண்ணூற்றி நாற்பது கனடிய டாலர் வரை சேமிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விலக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஆறு ஆண்டுகளில் தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள வரி சுமையை குறைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முழு ஆண்டு வரி விகிதம் பதினான்கு தசம் ஐந்து சதவீதமாக இருக்கும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினான்கு சதவீதமாக நிலைத்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் ஐம்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து டாலருக்கும் குறைவான வருமானம் உள்ளவர்களும் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது டாலர் வரை வருமானம் உள்ளவர்களும் பெரிதும் பயனடைந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு கனடா வருமான வரித்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை டிசம்பர் மாதங்களுக்கான புதிய வரிவிலக்கு பட்டியலை வெளியிடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஊதியத்திலேயே குறைந்த அளவு வரி பிடித்தம் செய்யப்படும் எனவும், இல்லையெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரி தாக்கல் செய்யும் போது இந்த வரி விலக்கு அனுபவிக்கப்படலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் ஏற்பட்டுள்ள வரி பிரச்சினைக்கு தீர்வாக கனடா அரசு வாகன உற்பத்தியாளர்கள், உணவுப் பொருள் பேக்கேஜிங் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான அமெரிக்க இறக்குமதிகளுக்கு ஆறு மாத தற்காலிக வரி விலக்கை அறிவித்துள்ளது. இது கனடாவில் வாழும் தொழில் முனைவோர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய அறிவிப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் சற்று முன்னர் துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு இலக்காகி இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் கொழும்பு நாராயண்பிட கிரமண்டல் மாவட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி சூட்டில் தேசிய லோத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லோலுவ படுகாயமடைந்த நிலையில் அவரிடமிருந்த முக்கியமான ஆவணங்கள் சிலவற்றையும் துப்பாக்கிதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு அவரது வழக்கறிஞர் தினேஷ் தொடங்கொடவும் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரீஸ் நாட்டில் பாரிய முதலீடு செய்துள்ளதாக சர்ச்சைக்குரிய கருத்தை துசித கொல்லோலுவ தெரிவித்திருந்தார். இந்த கருத்து தொடர்பாக கடந்த பதினைந்தாம் தேதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி ஆறு மணி நேரம் வாக்குமூலம் அளித்திருந்த நிலையில் ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறான அறிக்கையை வெளியிட்டதாக துசித கல்லோலுவ மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய அவரது சட்டத்தரணி அகலங்க ஒக்வத்த ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த நான்காம் தேதி முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் அவர் சிஐடியில் வாக்குமூலம் வழங்கிவிட்டு சென்றிருந்த நிலையில் தற்போது இனம் தெரியாத நபர்களால் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு வாகனங்களை அரசாங்கம் விற்பனை செய்ததன் மூலம் அரசுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இந்த விவகாரம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தில் முறையிட உள்ளதாகவும் கூறியுள்ளார். பொது ஏலத்தில் வாகனங்களை விற்காமல் கேள்வி பத்திர நடைமுறையை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அரசுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பொது ஏலத்தில் வாகனங்கள் விற்கப்பட்டிருந்தால் அரசுக்கு சுமார் அறுநூற்றி ஐம்பது முதல் எழுநூறு மில்லியன் ரூபாய் வரை வருமானம் கிடைத்திருக்கும். எனினும் கேள்வி பத்திர முறையில் பதினேழு வாகனங்களை விற்பனை செய்ததன் மூலம் அரசுக்கு இருநூறு மில்லியன் ரூபாய் மட்டுமே வருமானம் கிடைத்துள்ளதாக தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதினெட்டு தசம் மூன்று சதவீத மின்சார கட்டண உயர்வை கோரியுள்ளது. இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையகத்திற்கு சமர்ப்பித்த திட்டத்தில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் இலங்கை மின்சார சபைக்கு நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்று தொன்னூற்றி ஆறு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் பற்றாக்குறை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதனை ஈடு செய்யவே எட்டு தசம் மூன்று வீத கட்டண அதிகரிப்பு தேவைப்படுகிறது என்று மின்சார சபை கூறியுள்ளது. இந்நிலையில் மின்சார சபையின் இந்த கோரிக்கைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விரைவில் பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாதை மயானத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகளின் இரண்டாம் நாளான நேற்றைய தினம் மூன்று அடி ஆழத்தில் முழுமையான எண்பு தொகுதியொன்றும் மண்டையோடு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அந்த மனித சிதிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பமான நிலையில் நேற்று இரண்டாம் நாள் அகழ்வின் போது இந்த மனித சிதிலங்கள் மீட்கப்பட்டன. முழுமையான எண்பு தொகுதி, மண்டையோடு என்பவற்றுக்கு மேலதிகமாக கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களிலிருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் மனித புதைக்குழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் மூன்றாம் நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்டோரை பிரதிநிதித்துவம் செய்யும் சட்டத்தரணிகளும் சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினரும் பிரசன்னமாகி இருந்தனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி தற்போதைய அரசாங்கத்தின் வாக்காளர் தளமான தேசிய மக்கள் சக்தி இயக்கம் எட்டு மாதங்கள் கடப்பதற்கு முன்பே முற்றிலுமாக சரிந்துவிட்டதாக பிவித்துருகல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கோட்டையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கம் தனது முதல் நியமனமான ஜனாதிபதியின் செயலாளரை நியமித்த தருணத்திலிருந்தே தவறான பாதையில் செல்ல தொடங்கியது. அரசாங்கம் அமைக்கப்பட்டு ஒரு வாரம் முடிப்பதற்கு முன்பே அரசாங்கத்தின் மூன்றாவது நியமனமான பொது பாதுகாப்பு செயலாளரின் நியமனம் குறித்து நாங்கள் விமர்சனங்களை எழுப்பினோம். தவறான நடவடிக்கை எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அதை சுட்டிக்காட்ட தாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். நாட்டையும் அரசாங்கத்தையும் ஒரே நேரத்தில் ஊழல் செய்ய அனுமதிக்க முடியாது. அரசாங்கம் பணிவாக இருந்தால் அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னேற வாய்ப்பு உள்ளது. ஆனால் அரசாங்கம் ஆணவமாக இருந்தால் தவறுகளை பாதுகாப்பதன் மூலம் அரசாங்கத்தை அழிக்க முடியும் என்றார். நாகை இலங்கை பயணிகள் கப்பல் சேவையில் மேலதிக பயண பொதியினை எடுத்து செல்ல இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கும் இடையே சுவம் நிறுவனம் சிவகங்கை என்ற பெயரில் கப்பல் போக்குவரத்தை தொடங்கியது. நேற்று முன்தினம் நூறாவது நாளை முன்னிட்டு நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு புறப்பட்ட கப்பலில் எண்பத்தைந்து பயணிகள் பயணம் செய்தனர். விமான கட்டணத்தை விட கப்பல் கட்டணம் குறைவாக இருப்பதால் கப்பலில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த கப்பலில் ஏற்கனவே பயணிகள் பத்து கிலோ வரை பயண பொதிகளை எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இருபத்தி இரண்டு கிலோ வரை மேலதிகமாக பயண பொதியை எடுத்து செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என சுபம் கப்பல் நிறுவனத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். மஹிந்த ராஜபக்சவின் மகன் நான் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிந்து ஒருபோதும் அரசியல் முடிவுகளை எடுக்கப் போவதில்லை. இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் அச்சுறுத்தலுக்கு அடிபணிந்து அரசியல் முடிவுகளை எடுக்கும் நபர்கள் கிடையாது. இது ஜனாதிபதிக்கும் நன்கு தெரியும். இரண்டாயிரத்தி ஐந்தில் அவர் எனது தந்தையுடன் செயற்பட்டார். அந்த வகையில் நான் மஹிந்த ராஜபக்சவின் மகன். அச்சுறுத்தல்கள் மூலம் எம்மை முடிவுகளை எடுக்க வைக்க முடியாது. நாம் மக்கள் ஆணையை ஏற்போம். ஆனால் அரசியல் ரீதியில் விடுக்கப்படும் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய தயாரில்லை. மக்கள் வழங்கியுள்ள ஆணையின் பிரகாரமே உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். ஜனாதிபதி அழுத்தங்கள் விடுப்பதால் நமது நிலைப்பாடு மாறாது என தெரிவித்தார். மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் பிசியோதெரபிஸ்ட் பதவிகளுக்கான பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் சுகாதார அமைச்சில் நடைபெற்றுள்ளன. சமீபத்தில் நடைபெற்ற போட்டி பரீட்சையில் தகுதி பெற்றவர்களுக்காக இந்த நேர்காணல் நடத்தப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்கள் பதவிக்கு இருநூற்றி தொன்னூற்றி நான்கு பேரையும் பிசியோதெரபிஸ்ட் பதவிக்கு இருநூறு பேரையும் நியமிக்க சுகாதார அமைச்சு இதுவரை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி நேர்காணலில் தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த பதவிகளுக்கான தொடர்புடைய மாற்றீடு மற்றும் சேர்க்கை கற்கையினர்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள்.
ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் மேலும் அதிகரித்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வரி உயர்வை அறிவித்ததை தொடர்ந்து ஏற்பட்ட மாற்று விகித ஏற்ற இறக்கங்கள் காரணமாக இது ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அமெரிக்க டாலருக்கு நிகரான ஜப்பானிய ஜென் மதிப்பு உயர்ந்துள்ளதால் ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஜப்பானில் இருந்து வாகனங்களை இறக்குமதி செய்து இலங்கையில் விற்பனை செய்யும் இறக்குமதியாளர்களும் தங்கள் வாகனங்களின் விலைகளை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது.